வாக்காகத்தான் இருக்குமே ஒழிய நல்லாட்சிக்கான மக்களுக்கு ஆசனமே கிடைக்கப் போவதில்லை. நான் இப்போது உங்களுக்கு கணக்கு சொல்லுகிறேன், நீங்கள் படித்தவர்கள், இதை சொல்லி முடிக்கிறேன். மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் அளவிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். எழுபது வீதம் வாக்குதான் போடப்படும் என்று ஒரு எண்ணிக்கொள்கிறோம். நூறு வீதம் வாக்கு போடப்படுவதில்லை. எனவே ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் தான் தேர்தலில் வாக்கு வாக்கு போடப்படும், வாக்களிக்கப்படும், அளிக்கப்பட்ட வாக்கு. இதிலே உங்களுக்கு கணக்கெடுக்கின்ற போது, ஆசனங்களை ஒதுக்கீடு செய்கின்ற போது அங்கு வெட்டுப்புள்ளி என்ற ஒன்று வரும். அந்த வெட்டுப்புள்ளி அஞ்சு வீதம். எனவே இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்கிலே பத்து வீதம் இருபத்தி நாலாயிரம். அதிலே வெட்டுப்புள்ளிக்கான ஐந்து வீதம் பனிரெண்டாயிரம். பனிரெண்டாயிரம் வாக்குகள் நல்லாட்சி வருமா? ஆறாயிரத்தி எண்ணூறு வாக்குகளை மாத்திரம் பெற்ற நல்லாட்சி இந்த முறை மூவாயிரத்துக்கு குறைகின்ற நல்லாட்சி பனிரெண்டாயிரம் வாக்குகளை பெற்றால் தான் எண்ணுவதற்கே கணக்கெடுப்பார்கள். இல்லாட்டி கணக்கெடுக்காம அந்த கட்டுக்காசு எடுக்கிறேன்னு சொல்லுவாங்களே, அப்படியே கழிச்சுட்டுருவாங்க. எனவே இந்த மூவாயிரம் சொற்ப வாக்குகளை கொண்டு இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள்? கணக்கிற்கே வர மாட்டார்கள். எனவே நல்லாட்சி நண்பர்களே, நீங்கள் நல்லவர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலங்களை பற்றி பேசிக் கொள்வோம். நாங்கள் கடந்த பாராளுமன்றத்தில் உங்களோடு பேசினோம். எங்களது கௌரவ தவிசாளர் சகோதரர் ரஹ்மான் அவர்களையும் நான் தான் பாராளுமன்றம் கேட்க வேண்டும் என்று, குறிப்பாக ரஹ்மான் அவர்கள் பாராளுமன்றம் தேர்தல் கேட்க வேண்டும் என்று ரஹ்மானுடைய அலுவலகத்துக்கு கொழும்புக்கே சென்று நேரடியாக அழைத்தவர். Kattankudi யிலே இந்த அலுவலகத்திலே கடற்கரை அலுவலகத்திலே நாங்கள் பேசினோம். அதன் பிறகு Kattankudi முஸ்லீம் காங்கிரஸ் தரப்போடு பேச வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய நண்பர் மாயசருடைய வீட்டிலே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். நல்லாட்சி அவர்களும் நாங்களும் முஸ்லீம் காங்கிரஸ் இங்கே பழச அவர்கள் பேச்சுவார்த்தை, ரஹீம் வந்தார், தௌஃபீக் ஹாஜியார் வந்தார், ஆதம் சார் வந்தார், லத்தீப் ஹாஜியார் வந்தார், எல்லோரும் பேச்சுவார்த்தை நடத்தினோம். நாங்கள் மிக சம்மதத்தை கொடுத்திருந்தோம். நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் பாராளுமன்ற தேர்தலிலே எங்களோடு வருவதாக இருந்தால் நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம், முபீனும் ரஹ்மானும் இணைந்து போட்டியிடுவோம் என்று சொல்லி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். இவர்கள் ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். தலைமைத்துவத்துக்கு தவிசாளர் சொல்லி இங்கிருந்து ஒப்பந்தம் செய்வதற்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து கட்சியின் பிரதிச் செயலாளர் நிசாம் காரியப்பரும் சர்வதேச விவகார பணிப்பாளர் சட்டத்தரணி பாயிஸ் அவர்களும் அந்த ஒப்பந்தத்தை பரிசீலனை செய்து அவர்கள் சில விடயங்களை அதிலே உள்வாங்கி மீண்டும் இங்கே அனுப்பி ஒப்பந்தம் செய்வதற்கு இறங்கி வந்தது முஸ்லீம் காங்கிரஸ். பெரிய கட்சி, இலங்கையிலே மூன்றாவது மிகப்பெரிய கட்சியான முஸ்லிம் காங்கிரஸ் Kattankudi யிலே இருக்க ஒரு சிறு குழுவான நல்லாட்சிக்கான மக்களோடு ஒப்பந்தம் செய்து அவர்களுடைய இருக்கிற ஒரு உறுப்பினரையும் பாராளுமன்றத்தில் இணைத்துக் கொண்டு போட்டியிடுவதற்கு கீழே மிக கீழே இறங்கி வந்தது. கடைசியிலே தலைவர் சொன்னார், நான் கொழும்புல நிற்கிறேன் முபீன், நாளைக்கு நீங்க சொல்லி கொடுத்தாக்கு ரஹ்மானை கூட்டிக் கொண்டு போய் கையை பத்த வைங்க எலெக்ஷன் இருக்கிறது. சவர் ரஹ்மானுக்கு தொலைபேசி எடுக்கிறேன்.
நண்பர் ரஹ்மான் அவர்களே, தலைவர் சொன்னார் நாளைக்கு ஸ்ரீகொத்தாவில் உங்களை என்னை கையொப்பம் வைக்கலாம். அவர் சொன்னார், அதுக்கு நாங்கள் ராவு மசூராவில் உங்களை கேட்கல என்று முடிவெடுத்துட்டோம். ரெண்டு மூணு கிழமையாக கட்சியை ஏமாற்றி விட்டு கடைசி ராவு சொன்னார்கள் நாங்கள் கேட்கிறோம். எங்களுக்கு நான் மேடையை வைத்து பகிரங்கமாக சொல்லுகிறேன், தலைவர் என்னோட மிக நெருக்கமானவர். தவிசாளருக்கு ஒரு பிற பிழையான பெயர் ஏற்பட்டது. தவிசாளர் வேண்டும் என்று இப்படி செய்து விட்டாரா என்று இவர்கள் செய்த அந்த பாதக செயலின் காரணமாக தவிசாளருக்கு ஒரு ஒரு மரியாதையின்மை அந்த இடத்தில் ஏற்பட்டது. ஏனென்றால் அவர்தான் தவிசாளர் தான் இவர்களை தேர்தலில் கேட்பதற்கு எண்ணியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அடித்த பேப்பரிலே புதிய நாளிலே கண்ணாலைக்கு பிறகு எழுதியிருந்தார்கள். அவர்கள் பின்வாங்கியது அவருடைய அலுவலகத்துக்கு மையடித்ததுதான். அவருடைய அலுவலகத்துக்கு இங்கே ஊரில் அடிக்கிற இன்னொரு தரப்பு மையை அடுத்ததன் காரணமாக பயந்து போய் பின்வாங்கி ஒரு மாதத்துக்கு பிறகு புதிய நாளையிலே செய்தி வருகிறது. உள்ளூர் முஸ்லீம் காங்கிரஸ் தலைமைத்துவம் ஒத்துழைக்காததால் நாங்கள் பாராளுமன்றத்திலே கேட்கவில்லை என்று பச்சை பொய்யை சொன்னார்கள். நாங்கள் சாட்சியிலே சாகிலே மேடையிலே பலர் இருக்கிறார்கள், நீங்கள் இப்பொழுதும் கேட்கலாம். எனவேதான் நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்தை முஸ்லீம் காங்கிரஸ் கௌரவித்திருக்கிறது. எனவே இந்த முறை முஸ்லிம் சமூகத்துக்கு வருகின்ற அந்த அமானிதத்தை, பேரம் பேசும் சக்தியை முஸ்லிம் சமூகத்துக்கு வர இருக்கின்ற தீர்வை தடுக்காமல், குழப்பாமல், நசுக்காமல் நல்லாட்சி மக்களே, நல்லாட்சி மக்கள் இயக்கத்தின் சகோதரர்களே, முஸ்லிம் காங்கிரசுடன் இணைந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு அன்பாக கேட்டுக்கொண்டு எனது இலக்கம் பன்னிரண்டு. கடந்த அளவில் நான் பல விஷயங்களை செய்திருக்கிறேன், அவற்றை பற்றி பேச நேரமில்லை. எனக்கு ஒரு வாக்கை தார், மரத்துக்கு வாக்கு போடுங்கள். இந்த தேர்தலிலே நல்லாட்சிக்கு அதாவது நான் அவருக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறேன். இந்த தேர்தலிலே வாக்களிப்பதை முதல் மரத்துக்கு வாக்களிக்க வேண்டும். உங்களுக்கு விருப்ப வாக்குகள் மூன்று வாக்குகள் இருக்கிறது. அந்த வாக்குகள் உள்ளூராட்சி தேர்தலில் நீங்க மூணை ஒரு ஆளுக்கே கொடுக்கலாம். இதுல அப்படி செய்யலாம். நீங்க விரும்புற ஒரு ஆளுக்கு ஒரு வாக்கு தான் போடலாம். எனவே மரத்துக்கு கட்டைப்பாக வாக்கு போடுங்கள். எனது இலக்கம் பதினொன்று. அந்த பதினொன்றுக்கு ஒரு வாக்கு போடுங்கள். பதினொன்றுக்கு போடுறதுக்கு பிறகு நண்பர் நசார் இருக்கிறார், அவருடைய இலக்கம் பன்னெண்டு, அவருக்கு ஒரு வாக்கு போடுங்க. மற்ற வேட்பாளர்களை பேர் கேட்கிறாங்க. சகோதரி சவல்மா அவர்களை இங்கே காண நீங்கள் யோசிப்பீர்கள். நாங்கள் பெண் என்ற வகையிலே அவர் தனியாக வேலை செய்வதாக நாங்கள் கட்சியை தீர்மானம் எடுத்து அவர் பெண்களுக்குள்ளே வேலை செய்கிறார். அவர் பொதுமடைகளை தோன்றுவதில்லை என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். எனவே அவர் உங்களது வீடுகளுக்கு வருவார், பேசுவார். அவருக்கு இருந்தால் நீங்கள் அவருக்கு வாக்கு போடலாம். ஏனைய வேறு அவரை சேர்ந்த சகோதரர்கள் இருக்கிறார்கள், ஓட்டங்கள் நண்பர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் விரும்பிய யாருக்கு வாக்கு போடலாம் என்று கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் இந்த எங்களுக்கு பெண்ணாளைக்கு பிறகு பெண்ணாளுக்கு பிறகு கூட்டம் போட மாட்டோம். நிறைய கருத்தரங்கள் செய்ய ஏற்பாடு செய்திருக்கிறோம். எனவே அன்பின் பெரியவர்களே, கூட்டங்களுக்கு அறிவிக்க வாகன ஓட்டோவை அறிவிக்க முடியாது. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தொலைபேசியிலே உங்களுக்கு கூட்டங்களை அறிவிப்போம். ஒரு நபருக்கு அந்த அறிவித்தல் கிடைத்தால் நீங்கள் பத்து பேருக்கு சொல்ல வேண்டும். நாங்கள் அந்த போஸ்டர்களை ஒட்டுவோம், இன்று இன்று கூட எங்களது ஆட்டோ போலீசார் பிடிக்கப்பட்டது, அதை சென்று மீட்டு வந்தோம். எனவே நீங்கள் எல்லோரும் கட்சியின் வெற்றிக்காக பாடுபட வேண்டும், வேலை செய்ய வேண்டும், உங்கள் குடும்பத்திற்கு சொல்லப்படுகின்ற கருத்துக்களை பரிமாற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
இன்னும் பேசத்தான் வேண்டுமா என்ற கேள்வியோடுதான் நான் உங்கள் முன்னிலையிலே எழுந்து நிற்கின்றேன். எழுந்து விட்டேன், பேசித்தானே ஆக வேண்டும். மிக அதிகமாக பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று நான் கருதவில்லை. ஒன்று, கிழக்கு மாகாண சபைக்கு எதிரே வருகிற செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி இரண்டாவது தேர்தல் நடைபெறுகிறது. இந்த இரண்டாவது தேர்தலிலே முக்கியமாக மூன்று கட்சிகள் போட்டியிடுகின்றன. ஆட்சி அமைக்க தகுதி பெற்ற மூன்று கட்சிகள் போட்டியிடுகின்றன. ஒன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு, அடுத்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அடுத்தது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். ஐக்கிய தேசிய கட்சியும் போட்டியிடுகின்றது. அதே போன்று வேறு சிறிய கட்சிகளும் போட்டியிடுகின்றன. ஆனால் கிழக்கு மாகாண சபையிலே ஆட்சி அமைக்க தகுதியுடைய மூன்று கட்சிகள் என்று சொல்லுகின்ற அந்த மூன்று கட்சிகளில் முதலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை எடுங்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த கிழக்கு மாகாண சபை தேர்தலிலே வடகிழக்கும் பிரிந்திருக்கின்ற காரணத்தினால் தேர்தல் கேட்க முடியாது என்று சொன்ன கட்சி இன்று தமிழீழ விடுதலை புலிகளின் முழுவதுமான அழிப்புக்கு பின்பு இந்த இரண்டாவது கிழக்கு மாகாண சபை தேர்தலிலே போட்டியிடுகின்றது. அது கிழக்கு மாகாணத்தில் ஆட்சி அமைப்பதற்காக போட்டியிடவில்லை. ஆட்சி அமைக்க தகுதியிருந்த கட்சியாக இருந்த பொழுதிலும் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஜெனீவாவிலே தமிழர் ஆட்சி அமைப்பதற்கு போட்டியிடுகின்றது. பொதுஜன அதாவது ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு கிழக்கு மாகாணத்திலே ஆட்சி அமைக்கிற அவாவோடு போட்டியிடுகின்ற அதே நேரம் ஜெனீவாவிலே ஆட்சி அமைக்க காத்திருக்கின்ற தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அதிகாரத்தை ஜெனீவாவிலே இல்லாமல் செய்வதன் நோக்கமாக போட்டியிடுகின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஏன் போட்டியிடுகின்றது? ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கிழக்கு மாகாணத்திலே யாரையும் ஆட்சியமைக்க விடக்கூடாது என்பதற்காக போட்டியிடுகின்றது.
ஜெனீவாவிலே இலங்கைக்கு பேராபத்து காத்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்பட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக உலகம் அனைத்தும் வரிந்து கட்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இறுதியாக நடந்த யுத்தத்தில் மீறப்பட்ட மனித உரிமைகளுக்கான போர்க்கொடி தூக்கப்பட்டிருக்கின்ற வேளையிலே தமிழர்களுக்காக போராடுவதற்கு எந்த ஆயுதக்குழுவும் இலங்கையிலே இல்லாத சூழ்நிலையிலே கடந்த இரு வகையிலான வழிமுறைகளான போராட்டங்களும் படுதோல்வியடைந்திருக்கின்ற சூழ்நிலையிலே சாதாரணமான ஜனநாயக அடிப்படையிலான போராட்டங்கள் முப்பது ஆண்டு காலம் தோற்கடிக்கப்பட்டு விட்டது. இறுதியாக நடந்த முப்பது ஆண்டு கால ஆயுதம் தாங்கிய போராட்டம் முள்ளிவாய்க்காலுக்குள் தோல்வியை தழுவிவிட்டது என்ற சூழ்நிலையிலே உலகம் முழுவதிலுமே இருக்கிற சர்வதேச சக்திகள் தான் தங்களுக்கு பிரச்சனையை தீர்த்து தர வேண்டும், இலங்கை அரசாங்கத்தையும் சிங்கள பேரினவாதத்தையும் நம்பி நாங்கள் இங்கே இருக்க முடியாது என்ற தோரணையிலே கிழக்கு மாகாண சபையை பயன்படுத்தி கிழக்கு மாகாணத்திலே சிங்களவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது, கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற தமிழ் பேசும் மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிறார்கள், ஆகவே கிழக்கு மாகாணத்தில் செல்வாக்கிழந்து கிழக்கு மாகாணம் என்பது வடக்கோடு இணைவதற்கு தயாராக இருக்கிற மாகாணம் தான் என்று நிரூபிக்கத்தக்க வகையிலே இந்த தேர்தலை தாங்கள் நடத்தி காட்டி ஜெனீவாவிலே அடுத்த வருடம் மார்ச் மாதம் நடைபெற இருக்கின்ற அந்த மனித உரிமை மாநாட்டிலே தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக் கொள்ளுகின்ற தமிழ் மக்களுக்கு வடகிழக்கிலே இணைந்த பகுதிகளிலே சுயாட்சி நிறுவிக் கொள்வதற்கான அதிகாரத்தை சர்வதேச சமூகத்திடமிருந்து பெறுவதற்காக அந்த ஆட்சியை ஜெனீவாவில் நிறுவுவதற்காக போட்டியிடுகின்றது. இவ்வாறு போட்டியிடுகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இங்கே கிழக்கு மாகாணத்திலே செல்வாக்கில்லை. கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை நிராகரித்து விட்டார்கள். எங்களோடு இருக்கின்ற பிள்ளையார் அவர்களும் டி எம் வி பியும் கருணா சகோதரர்கள் நண்பர் கருணா அவர்களும் அதே போன்று இங்கு இருக்கின்ற எங்களுடைய சிறிய முஸ்லிம் கட்சிகளும் சேர்ந்து நாங்கள் பெரும்பான்மையான வாக்குகளை கிழக்கு மாகாணத்தை பெற்றுவிட்டோம். எனவே கிழக்கு மாகாணம் இங்கே இலங்கையில இருக்கிற சிங்கள பேரினவாதத்தின் கைகளிலே இருக்கிறது. எனவே இந்த கிழக்கு மாகாணத்தின் அதிகாரம் என்பது அரசுக்கு சொந்தமான அதிகாரம், அது தமிழர்களுக்கோ முஸ்லிம்களுக்கோ சொந்தமான அதிகாரம் அல்ல. இது சிங்களவர்களுக்கு அதிகாரம் பொருத்தமான அதிகாரம், சிங்களவர்கள் மீட்டெடுத்த அதிகாரம், சிங்களவர்களுக்கு கிழக்கு மாகாணத்தை ஆளுகிறார்கள். அது பிள்ளையார் என்கின்ற பெயரிலே தமிழராக இருந்தாலும் அல்லது வேறு எவர் முஸ்லிம்களுடைய பெயரிலே முதலமைச்சராக இருந்தாலும் கூட அரசாங்கம் இந்த கிழக்கு மாகாணத்தை கைப்பற்றி விட்டது. இது சிங்கள பேரினவாதத்தின் பிடியிலே இருக்கிற ஆதரவு தளத்திலே இருக்கிற கிழக்கு மாகாணம் என்று ஜெனீவாவிலே நிரூபித்து சர்வதேசத்திலும் இருந்து தமிழர்களுக்கு வர இருக்கின்ற உரிமை கோஷத்தை தடுத்து நிறுத்துவது மாத்திரமல்ல, இலங்கையிலே இருக்கிற அரசின் மீதும் ஏனே சிங்கள பேரினவாதத்தின் மீதும் கட்டவிழ்த்து விட பெற இருக்கின்ற மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான உபாயமாக அங்கே தாங்கள் தமிழர்கள் அமைக்க இருக்கின்ற ஆட்சியை தடுத்து நிறுத்துவதற்காக கிழக்கு மாகாணத்திலே இந்த ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு போட்டியிடுகின்றது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அப்படி அல்ல. இலங்கை முஸ்லிம்கள் கைவிடப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை முஸ்லிம்கள் அனாதையாக்கப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை முஸ்லிம்களுக்கு இருந்த ஒரே ஒரு தேசிய அரசியல் இயக்கம் கிளை கிளையாக வெட்டப்பட்டு அனாதையாக்கப்பட்டிருக்கிறார்கள் முஸ்லிம் மக்கள். இன்று முஸ்லிம் மக்களுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு போல் பலமான ஒரு கட்சி இல்லை. இன்று முஸ்லிம் மக்களின் குரலாக, ஒட்டுமொத்த முழு குரலாக இலங்கை முழுவதில் மாத்திரமல்ல, சர்வதேச அரங்கிலும் ஒலித்த இந்த கட்சியை சிங்கள பேரினவாதிகள் முஸ்லிம் காங்கிரஸை அழித்து ஒழித்து உடைத்து சிதைத்து ஒவ்வொரு சிறு சிறு ஊர் ஊராக பிரித்து ஒவ்வொரு சிறு சிறு அரசியல்வாதிகளாக பிரித்து அவர்களோடு இணைந்து கொண்டு இந்த முஸ்லிம்களுக்கு எதுவும் தேவையில்லை என்று ஜெனீவாவிலே நிரூபிப்பதற்கான போராட்டத்திலே இருக்கிறார்கள். எனவே அன்பின் சகோதரர்களே, இது மிக முக்கியமான தேர்தல், மிக அவதானமான தேர்தல். இந்த தருணத்தில் தான் இந்த குட்டி முஸ்லிம் ராஜாக்களையும் இந்த இலங்கை முஸ்லிம்களை, விசேடமாக கிழக்கு மாகாண முஸ்லிம்களை வெளி பேரினவாதத்திற்கு காட்டிக் கொடுக்கின்றவர்களை நாங்கள் எதிர்த்தும், அதே நேரம் கிழக்கு மாகாணத்து முஸ்லிம்கள் தங்களுடைய சொந்த காலிலே நிற்கின்ற அரசியல் அருகதையுடையவர்கள், தங்கள் சொந்த அரசியல் அடையாளத்தை போடுகிறவர்கள், கிழக்கு மாகாணத்துக்கு என்று முஸ்லிம்களுக்கு என்று தனித்துவமான ஒரு அரசியல் அந்தஸ்து இருக்கின்ற நிரூபிப்பதற்காகவும், அதே போன்று ஜெனீவாவிலே போய் முஸ்லிம்களை விட்டுவிட்டு நாங்கள் தமிழ் மக்கள் மட்டும் தீர்மானம் எடுக்க முடியாது, கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம்களுடைய ஆதரவு இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது, கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம்களின் ஆதரவு இல்லாமல் தமிழர்களுடைய தேசிய கட்சிகள் பெரும்பான்மையை பெற முடியாது, கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம்களுடைய ஆதரவு இல்லாமல் சிங்கள பேரினவாதம் பெரும்பான்மையை பெற முடியாது என்று நிரூபித்து யாரையும் ஜெனீவாவிலும் ஆட்சி அமைக்க விடாமல், யாரையும் கிழக்கு மாகாணத்தில் ஆட்சி அமைக்க விடாமல் தடுக்கின்ற போராட்டத்தில் தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தனித்து களம் இறங்கி இருக்கிறது என்பதை இந்த கட்சியினுடைய தவிசாளராக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். எனவேதான் நீங்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். அன்பின் சகோதரர்களே, மிக இக்கட்டான சூழ்நிலையிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தனித்து உங்களுக்கு களமிறங்கி இருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் காப்பாற்ற வேண்டும். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற ஒரு தேசிய இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு லட்சம் முஸ்லிம் மக்கள் வடகிழக்கிலே இருந்து துன்ப துயரங்களோடு உடுத்த உடையோடு காதிலே கலந்த கம்மலையும் கலட்டி கொடுத்து விட்டு இன்று புத்தளத்திலே வந்து அகதிகளாக அனாதைகளாக நான்கு ஐந்து பரம்பரையாக ஒரே குடிலுக்குள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த முஸ்லிம் காங்கிரஸை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த முஸ்லிம் காங்கிரஸ் ஊழி ஊழி காலம் இந்த இலங்கையில இருக்கிற முஸ்லிம் மக்களுடைய அந்தஸ்தை காப்பாற்றுகிற ஒரே கட்சி, முஸ்லிம் மக்களின் ஏகோபித்த குரல், முஸ்லிம் மக்களின் பாதுகாப்பு கவசம், முஸ்லிம் மக்களுடைய பலவீனப்பட்ட முஸ்லிம் மக்களுடைய பாதுகாப்பு குரல் என்பதை பாதுகாப்பதற்காகத்தான் அவர்கள் இழக்க தயாராக இருந்தார்கள். இங்கே ஹஜ்ஜாதிகள், பள்ளி வாயில்களிலே படுகொலைகள், இந்த இலங்கை முழுவதிலும் முஸ்லிம்கள் அனாதைகளாக அனாதைகளாக வயல் வரம்புகளிலே வீதி ஓரங்களிலே கபலீகரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு நாய் வந்து முஸ்லிம்களின் இரத்தத்தை நக்குவதற்கு காரணமாக இருந்ததெல்லாம் இந்த தேசிய கட்சியை முஸ்லிம்களுடைய இந்த ஸ்தாபனத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான். தமிழக விடுதலை புலிகள் வடகிழக்கிலே இருந்து ஒட்டுமொத்தமாக வாழுகிற முஸ்லிம்களை வெளியேற்றத்தான் விரும்புகிறார்கள்.
வெளியேற்ற விரும்புகின்ற அந்த போராட்டத்தை தமிழீழ விடுதலை புலிகள் ஊர் ஊராக வெட்டி குவித்தார்கள். ஒவ்வொரு கிராமம் கிராமமாக அழித்தார்கள். ஒவ்வொரு கடை கடையாக கொளுத்தினார்கள். வயல்களிலே இருந்து வெளியேற்றினார்கள். ஒவ்வொரு ஊர்களிலும் இருந்து வெளியேற்றினார்கள். இலங்கை மட்டக்களப்பு மாவட்டத்தை மாத்திரமே இந்த முப்பத்தி ரெண்டு முஸ்லிம்களாக கிராமங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் சகித்துக் கொண்டு ஹஜ்ஜாதிகளையும் இழந்து கொண்டு சிறு பிள்ளைகளையும் நாங்கள் காவு கொடுத்துக் கொண்டு வயிற்றிலே இருந்த சிறு பிள்ளையையும் சிசுவையும் நாங்கள் அழிக்க தயாராக இருந்தது இந்த தேசிய இயக்கத்தை காப்பாற்றுவதற்காகத்தானே ஒழிய வேறு எதற்காகவும் அல்ல. அவ்வாறு போராட்டம் செய்து இவ்வளவு கபடகர்களுக்கு மத்தியிலும் பின்பு அதிகாரங்களை காட்டி, ஆட்சியை காட்டி, பதவிகளை காட்டி, பவுஸ்களை காட்டி, கருப்பு கண்ணாடி போர்த்தப்பட்ட ஜீப்புகளை காட்டி இவ்வாறெல்லாம் செய்தும் இந்த கட்சியை இவ்வாறு துண்டம் துண்டமாக்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் இவ்வாறெல்லாம் அழிவுகளை தந்த தந்த சூழ்நிலையிலும் இன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அதனுடைய தலைமைத்துவம், அதிலே இருக்கிற அதிகார உறுப்பினர்கள், வேட்பாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என்று எல்லோருமே அன்பின் சகோதரர்களே இன்று களத்திலே இருக்கிறோம். ஏனென்றால் இந்த நிலைமையை நாங்கள் காப்பாற்ற வேண்டும், எங்களுடைய குரலை நாங்கள் காப்பாற்ற வேண்டும், நாங்கள் இந்த கிழக்கு மாகாணத்திலே ஒரு பெரிய சக்தி என்று நிரூபிக்க வேண்டும். என்னென்ன திட்டங்களோ இருக்கிற பேரினவாதத்தை நாங்கள் கட்டாயம் எதிர்கொண்டு ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இன்று இந்த தேர்தலிலே குதித்திருக்கின்றோம். எனவே நான் சொல்கிறேன், ஆட்சி அமைப்பது அல்ல எங்களுக்கு முக்கியமான விஷயம், நாங்கள் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது என்று காட்டுவதுதான். அதற்கு இருக்கின்ற ஒரே வழி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை நூற்றுக்கு நூறு வீதம் இந்த கிழக்கு மாகாணத்திலே வாழுகிற முஸ்லிம் மக்கள் ஆதரித்தே ஆக வேண்டும். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் இவ்வளவு அநியாயங்களுக்கு பிறகும், ஒரு லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டதன் பிறகும் பிறகும் பள்ளி வாயில்களிலே கொலை செய்யப்பட்ட பிறகும், சிசுக்களும் விழுத்து அழிக்கப்பட்ட பிறகும், வீதியோரங்களிலும் வயல் வரம்புகளிலும் படுகொலை செய்யப்பட்ட பிறகும், ஒவ்வொரு பகுதிகளிலும் இருந்து அழிவுக்கு உட்படுத்தப்பட்ட போதும் இன்னும் அன்பின் சகோதரர்களே இந்த கட்சி நிலைத்திருக்கிறது. இந்த கட்சி இன்னும் உயிர் வாழ்கிறது. எல்லா அதிகாரத்தை கொண்டும் இந்த கட்சியை உடைத்து அழிக்க முற்பட்ட போதும் இந்த கட்சி உயிர் வாழ்கிறது. அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் பாதுகாத்திருக்கின்றான். இவ்வாறான ஒரு தருணத்துக்காக பாதுகாத்திருக்கின்றான். இந்த தருணத்திலே இந்த கட்சியை மீண்டும் ஒரு உயிர்ப்புள்ள சக்தியாக, ஒரு ஓங்கி வளர்ந்த வீழ்ச்சமாக நாங்கள் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு கிழக்கு மாகாணத்திலே உள்ள எல்லா முஸ்லிம்களுக்கு இருக்கிறது என்ற ஒரு செய்தியை நான் உங்களுக்கு கூற விரும்புகின்றேன். அன்பின் சகோதரர்களே, இன்னும் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கின்ற ஒரே முஸ்லிம் கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். இவ்வளவு அழிவுகளுக்கு பின்பும், இவ்வளவு பித்தலாட்டங்களுக்கு பின்பும், இவ்வளவு அழிவுகளுக்காக வேண்டி இந்த அரசியல் அதிகாரங்களை பயன்படுத்தப்பட்டதன் பின்பும் இந்த அரசாங்கத்திலே இருக்கிற இரண்டாவது பெரிய கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். முதலாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, இரண்டாவது ஜேவிபி அல்ல, இரண்டாவது ஜேஎஸ்யூ அல்ல, இரண்டாவது அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் அல்ல, இரண்டாவது தேசிய காங்கிரஸ் அல்ல, இரண்டாவது கட்சி இடதுசாரிகள் அல்ல.
இந்த அரசாங்கத்திலே இருக்கிற இரண்டாவது பெரிய கட்சி, எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தான். அந்த பெருமையை எந்த கொம்பனாலும் அழித்து விட முடியாது என்று சொல்ல விரும்புகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அந்தஸ்தை நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் எதிர்பார்த்தோம். கடந்த பதினெட்டாவது திருத்த சட்ட மூலத்திலே நாங்கள் கேள்விக்குட்படுத்த வகைப்படாத வகையிலே ஆதரவை வழங்கி இந்த அரசாங்கத்திற்குள்ளே இருக்கின்ற பேரினவாதத்தை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அவ்வாறு செயல்பட்ட அந்த சூழ்நிலையை நாங்கள் அவர்களுக்கு சுட்டிக்காட்டினோம். அது மாத்திரமல்ல, கடந்த கலைக்கப்பட்ட கிழக்கு மாகாண சபையிலே ஒரு தனி கட்சியாக ஒரு தனி கட்சியாக ஆகக்கூடிய ஆசனங்களை பெற்ற கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். கிழக்கு மாகாணத்திலே ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஐக்கிய தேசிய கட்சியோடு தேர்தல் கேட்ட போதும் கடந்த தேர்தலின் போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முஸ்லிம் உறுப்பினர்களை மட்டும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் மக்களுடைய கிழக்கு மாகாண முஸ்லிம்களுடைய வாக்குகள் மட்டும் பெற்றது. அன்பின் சகோதரர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். இது முஸ்லிம் காங்கிரஸை காப்பாற்றுவதான போராட்டம் மட்டுமல்ல, இது கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற முஸ்லிம்கள் அனைவரையும் காப்பாற்றுகின்ற போராட்டம். கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழர்கள் அனைவரையும் நாங்கள் பாதுகாக்கிற போராட்டம். எனவே அதற்குள் வேறுபாடு வேண்டாம். முஸ்லிம் காங்கிரஸை நாங்கள் இந்த கிழக்கு மாகாண சபையிலே அதிகூடிய ஆசனங்களோடு வெல்ல வைப்பது என்பது எங்களுடைய முஸ்லிம் மக்களை பாதுகாக்கிற போராட்டம் என்று மறந்துவிட வேண்டாம். அன்பின் சகோதரர்களே, இன்று ஸ்ரீலங்காவிலே இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு தொழிற்சாலை தொடங்கப்பட்டு விட்டது. எந்த மூலையில் பார்க்கின்ற போதும் இஸ்லாத்துக்கு எதிரான குரல்கள் ஒலிப்பதும், எந்த மூலையில் இருக்கிற சிறிய பள்ளி வாயில்களும் அழித்து ஒழிக்கப்படுவதும் என்று அப்பாவி சிங்கள மக்கள் மத்தியிலே, முஸ்லிம்களை நேசிக்கிற சிங்கள மக்கள் மத்தியிலே, தம் சிங்கள மக்களுக்கு என்று உதவி செய்கிற மிக குறுகிய முஸ்லிம்கள் வாழுகிற தெற்கு பகுதிகளிலே.